ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் வத்தல் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். அடிக்கிற வெயிலுக்கு நம்ம வத்தல் போட்டு வச்சுக்கிட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு வத்தல் பிரச்சனையே இருக்காது. சைட் டிஷ்க்கு நம்ம வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா வத்தல் வந்து பொரிச்சிக்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கலர் கலராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வத்தல் ரெசிபி பண்ண போகிறோம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசியை நான் வந்து அளந்து சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் ஜவ்வரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் அரிசி மாவு தண்ணி எல்லாமே அளந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கிற கப் ஏதாச்சும் ஒன்று அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிறது மாவு ஜவ்வரிசி. மாவு ஜவ்வரிசி எப்போவுமே வத்தல் போடுறதுக்கு யூஸ் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். ஒரு முறை தண்ணியில் ஜவ்வரிசியை லைட்டாக அலசி எடுத்துக்கிட்டு இப்போ மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நான் வந்து ஊற வச்சுக்கிறேன். நைட்டு ஃபுல்லாக ஜவ்வரிசி ஊறட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த நாள் காலையில் இப்போ நான் ஜவ்வரிசி வந்து எடுக்கிறேன். நல்லா ஊறி வந்துருச்சு. சேர்த்துருந்த தண்ணியும் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகிட்டு வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது. ஜவ்வரிசி வந்து நல்லா இந்த மாதிரி கூழ் மாதிரி மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா ஊறணும். நீங்கள் மாவு ஜவ்வரிசி யூஸ் பண்ணுங்கள். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஜவ்வரிசியை வந்து வேக வச்சுக்கலாம். அரிசி மாவு சேர்க்கறதுக்கும் ஜவ்வரிசி வேகிறதுக்கும் சேர்த்தே இப்போ நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நாலு கப் அளவுக்கு அரிசி மாவு நான் இப்போ யூஸ் பண்ண போகிறேன். ஒரு கப் அரிசி மாவுக்கு நாலு கப் அளவுக்கு தண்ணிங்கிற கணக்கில் நாலு கப் அரிசி மாவுக்கு பதினாறு கப் தண்ணி வந்து நம்ம சேர்க்கணும். ஜவ்வரிசியும் நம்ம சேர்த்து வேக வைக்க போகிறோன்றதுனால ரெண்டு கப் தண்ணி ஜவ்வரிசி வேகிறதுக்காக எக்ஸ்ட்ரா நான் சேர்த்துக்கிறேன். மொத்தமாக பதினெட்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். இன்னொரு பக்கம் ஒரு பாத்திரத்தில் அரிசி மாவு வந்து சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். ஜவ்வரிசி எடுத்த அதே கப்பில் நாலு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு நான் சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு கரைக்கிறதுக்கு தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப் அரிசி மாவுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம மாவு கரைக்கணும். அப்படி பார்க்கும்போது நாலு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு எட்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கரைக்கணும். மொத்தமாக சேர்த்துறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரிசி மாவு வந்து உருண்டை கட்டாமல் இருக்கிற மாதிரி கரைச்சிட்டு அதுக்கப்புறம் மொத்தமாக வந்து தண்ணி எவ்வளோ பேலன்ஸ் இருக்கோ அந்த தண்ணி சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ நாலு கப் அரிசி மாவுக்கு எட்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சிடலாம். இன்னொரு பக்கம் தண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடேற ஆரம்பித்ததும் ஜவ்வரிசி வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம நைட்டு ஊற வச்சோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியும் ஜவ்வரிசியில் கொஞ்சம் இருக்கும். அதோ அந்த தண்ணியோடவே இந்த தண்ணி கூட சேர்த்துட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ஜவ்வரிசி நல்லா வெந்து வரட்டும், அது வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம போட்டிருக்கிற ஜவ்வரிசி வேகும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வந்துடும். அதே மாதிரி நல்லா மேலே இந்த மாதிரி மிதக்கவும் ஆரம்பிச்சிரும். நீங்கள் பார்க்கும் போதே தெரியும் நல்லா கண்ணாடி பதத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும். இந்த அளவுக்கு நல்லா ஜவ்வரிசி வெந்ததுக்கு அப்புறமா இது கூட வந்து காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக இருக்கிறதுனால பத்து பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். காரத்துக்கு தேவையான அளவுக்கு ஒரு பெருசு பெருசாக இருந்தால் ஒரு ஆறு ஏழு மிளகாய் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறமா இது கூடவே சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கரைச்சி இதோடு சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் சீரகம், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து கொடுத்துட்டு கரைச்சி வச்சுருக்கிற அரிசி மாவு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்சுருக்கிற அரிசி மாவு ஒரு முறை நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இது கூட வந்து சேர்த்துக்கோங்க. மொத்தமாக சேர்க்காம ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து கைவிடாமல் கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. உருண்டை கட்டாமல் இருக்கணும். அது ரொம்பவே முக்கியமான ஒரு டிப்ஸ் இந்த ரெசிபிக்கு. கைவிடாமல் கலந்து கொடுத்துக்கிட்டே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரிசி மாவு கரைச்சதை சேர்க்கணும். கரைச்சி வச்சுருந்த எல்லா மாவையும் சேர்த்துட்டேன். இப்போ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் லோ ஃப்ளேமுக்கு மாற்றி மாற்றி வச்சு நம்ம குக் பண்ணணும். அடி பிடிக்கக்கூடாது. நீங்கள் கைவிடாமல் கலந்து கொடுத்துட்டே இருக்கீங்கன்னா நீங்கள் தீ ஃபுல்லாக வச்சுட்டு கூட வந்து குக் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு பக்கம் மிக்சி ஜாரில் பாலக்கீரை வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பாலக்கீரையை சேர்த்துட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி வேணும்னா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் வேணால் சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறமா ஒரு வடிகரண்டியில் வடிகட்டியும் சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் திப்பி திப்பியாக இல்லாமல் இருக்கும். நல்லா வெறும் அந்த ஜூஸ் கலர் மட்டும்தான் நமக்கு வேணும். வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போது ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த அரிசி மாவு கஞ்சி வந்து சேர்க்கணும். அதாவது நல்லா கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வர வரைக்கும் குக் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் கையில் தண்ணி தொட்டுட்டு நீங்கள் கையை தண்ணியில் நனைச்சிட்டு அப்புறம் இந்த மாவு மேலே நீங்கள் கை வச்சு ப்ரெஸ் பண்ணும்போது மாவு வந்து ஒட்டாமல் இருக்கும். அந்த மாதிரி ஒட்டாமல் வந்துச்சுன்னா நல்லா வெந்திருக்கு அரிசி மாவுன்னு அர்த்தம். இப்போ நல்லா குக் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சூடாக இருக்கும்போதே ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு அரிசி மாவு கஞ்சி வந்து பார்த்திங்கன்னா இந்த பாலக்கீரையோடு சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். க்ரீன் கலரில் வத்தல் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக போடுறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் குட்டி குட்டியாக ரெண்டு பீட்ரூட் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். மேலே இருக்கிற தோல்லாம் சீவிட்டு அதையும் வந்து தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. எல்லாம் வடிகரண்டியில் இது போல் வடிகட்டியும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ பாலக்கீரை பீட்ரூட் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்றது போல் நம்ம ரெடி பண்ணியிருக்கிற அந்த அரிசி மாவு கஞ்சி வந்து சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க கலருக்கு. இப்போ இதுவும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ரெண்டு கலர் நமக்கு சூப்பராக ஃபுட் கலர்லாம் சேர்க்காம ரெடி பண்ணியாச்சு. ஒயிட்க்கு வந்து நம்ம நார்மலாக எப்பயும் போல் விட்டுக்கலாம். எப்பயும் போல் ஒரு காட்டன் துணியை நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு தண்ணி இல்லாமல் பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து நீங்கள் வத்தல் வந்து இது மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதுக்கேற்றது போல் ஸ்பூன்லேயோ இல்லை கரண்டிலையோ எடுத்து நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காஞ்சதுக்கப்புறமா இது துணியை திருப்பி போட்டுட்டு இதுக்கு பின்னாடி நம்ம வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தெளிச்சுட்டு கொஞ்சம் ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுக்கும்போது நல்லா உடையாமல் சூப்பராக வத்தல் வந்து வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே நான் வந்து வத்தல் காய வச்சு எடுத்து இன்னொரு நாளும் வந்து பார்த்திங்கன்னா காய வச்சு எடுத்திருக்கேன். நம்ம தண்ணி தெளித்து நம்ம எடுக்கிறதுனால கொஞ்சம் ஈரமாக இருக்கும். அதனால் அடுத்த நாளும் நம்ம வெயிலில் வந்து போட்டு நல்லா காய வச்சு எடுக்கும் போது தான் நல்லா மொறுமொறுப்பாக காஞ்சி வரும். இப்போ ரெண்டு நாள் வத்தலை வந்து நல்லா காய வச்சு எடுத்ததில் சூப்பராக வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு கவரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நமத்து போகாமல் இருக்கும். இப்போ இந்த வத்தலை நம்ம பொரிச்சு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா காய வச்சு எடுத்து வச்சுருக்கிற இந்த வத்தலை போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கிட்டோம்னா போதும். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வத்தல் வந்து ரெடி ஆகிடும். பீட்ரூட் சேர்த்த வத்தல் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கலர் மாறி வந்திருக்கு. நிறைய பேர் வந்து வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா நேச்சராக பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற இந்த காய்கறிகளை போட்டு பண்ணுற மாதிரி காட்டுவாங்க. ஆனால் அது வந்து ஃபுட் கலரை வந்து சேர்ப்பாங்க. அதனால தான் வந்து ரொம்ப கலர் வந்து க்ரீனாக அந்த மாதிரிலாம் தெரியும். ஆனால் நம்ம இந்த மாதிரி பாலக்கீரை பீட்ரூட்லாம் போட்டு செய்யும்போது இந்த மாதிரி கலரில் தான் நமக்கு வத்தல் வந்து பார்த்திங்கன்னா கலர் வந்து மாறி இருக்கும். நல்ல மொறு மொறுன்னு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் வத்தல். கண்டிப்பாக நான் சொன்ன அளவுகளை கொண்டு நீங்கள் உங்களோட வீட்டில் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கலர் கலராக பிடிக்கலன்னா பரவாயில்ல, நீங்கள் ஒயிட்டாக நீங்கள் எப்பயும் போல் நான் சொன்ன அளவு வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக வரும் கஞ்சி வத்தல். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வெயில் இருக்கும்போது இப்போவே நீங்கள் வத்தல் வந்து போட்டு வச்சுக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு வத்தல் ரெசிபி. கடையிலலாம் சிப்ஸ்லாம் வாங்காமல் இது போல் வீட்லேயே நம்ம வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படும் போதெல்லாம் பொரிச்சிக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil food masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.